எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திர திருநாளில் இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்கிறப்ப திருமணமானது கைகூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வழிபாடு என்ன, அதை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ் மாதங்களில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவதாக வரக்கூடிய மாதம் தான் பங்குனி மாதம். அதே மாதிரி பன்னெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திர நட்சத்திரம். இந்த ரெண்டுமே இணைந்து வரக்கூடிய நாள் தான் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு எளிய வழிபாட்டை செஞ்சாலே போதும், கண்டிப்பாக திருமணமானது ரொம்ப விரைவிலேயே அவங்களுக்கு கைகூடும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல இந்த ஆண்டு பங்குனி உத்திரமானது எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வருஷம் பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு வருது. இப்போ நம்ம அந்த வழிபாடை பார்க்கலாம். இந்த பங்குனி உத்திர திருநாளில் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செஞ்சுக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மற்ற சுவாமி படங்களுக்கெல்லாம் வாசனை மிகுந்த மலர்களை நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்களோட படங்கள் இருந்தால் அவங்க எல்லாருக்கும் மலர் மாலைகளை அணிவிச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்தபடியாக நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இனிப்பை நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இனிப்பு எதுவுமே செய்ய முடியாதவங்க வெற்றிலை, பாக்கு, பழத்தோட ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. தேன் இல்லை அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட கலந்து தாராளமாக வைக்கலாம். திருமணத்துக்காக பூஜை செய்கிறவங்க இந்த நேரத்தில் திருமணஞ்சேரி பதிகம் கண்டிப்பாக படிக்கணும். இந்த வழிபாட்டோட சேர்த்து திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க சுமங்கலி பெண்களுக்காக பிளவுஸ் பீட்டு, வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், பூ இதோட சேர்த்து ஒரு ரூபாய் காசையும் அதுக்கு மேலே வச்சு உங்களால் எத்தனை சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா யாருக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அவங்க தான் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை அவங்களால வர முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் தாராளமாக அவங்களுடைய பெற்றோர்கள் இதை செய்யலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க இதை செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பெற்றோர்கள் அவங்களுக்காக கொடுக்கறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அவங்க கிட்ட கொடுத்து அவங்க கையால் பெற்றோர்கள் வாங்கி ஒரு கவரில் போட்டு பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பதிலாக நீங்கள் அதை தாராளமாக சுமங்கலி பெண்களுக்கு தரலாம். இதை நம்ம பங்குனி உத்திர நாளில் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப நல்லது. உத்திர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி காலையில் பத்து இருபது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அங்கே வரக்கூடியவங்களுக்கு தாராளமாக இதை நீங்கள் தரலாம். ஒருவேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக தரலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். பொதுவாகவே பார்த்திங்கன்னா பங்குனி உத்திர திருநாள் பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு ரொம்ப உகந்த நாள். சிவபெருமான் பார்வதியை மணந்தது இந்த நாளில் தான். அதே மாதிரி ராமர் சீதையை திருமணம் செஞ்சுக்கிட்டதும் இந்த நாள் தான். பெருமாள் மகாலட்சுமியை திருமணம் செஞ்சுக்கிட்டதும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். அதே மாதிரி முருகப்பெருமான் தெய்வானையை மணந்ததும் இந்த நாளில் தான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் இந்த வழிபாடையும் செஞ்சுட்டு சுமங்கலி பெண்களுக்கு இந்த பொருள்லாம் தரப்ப கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் நல்லதாக அமையும். உங்களுடைய திருமணமானதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரைவிலேயே கைகூடும். நீங்கள் எந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறப்போவுமே கண்டிப்பாக முழு மனசோட நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அது கைகூடும். அதனால் கண்டிப்பாக முழு மனசோட நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.